ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் தந்ததான இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் தந்ததான தியான வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சங்கீதம் 91:11. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆங்கிலத்தில் for he will command his angels concerning you to guard you in all your ways. கண்களை மூடுவோம். கர்த்தர் நல்லவர், கிருபையுள்ளவர். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை காத்தார் என்பதை நாம் அறிவோம். தேவ சமூகத்திலே நம்மளை தாழ்த்துவோம். எங்கள் அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய அருமையான வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மை நம்புகிறவர்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்கிறதான வார்த்தையை கர்த்தாவே நாங்கள் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாளிலும் ருசிக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறீர். இந்த மாதத்திலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். தியானித்து பார்க்கும் பொழுது கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில இன்னும் நாங்கள் அதிகமாய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தவும், தேவரீர் தருகிறதான பாதுகாப்பை உணரவும், ஆண்டவருடைய வார்த்தையின்படியே எங்களை கவனமாய் காக்கும்படியாகவும் செபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு Christ நாம் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் உன்னை காப்பார். இதுதான் இந்த தலைப்பு, இந்த டிவோஷனுடைய தலைப்பு. உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் உன்னை காப்பார். Commit your ways to the Lord, he will protect you. வழிகள் என்றால் அனுதின வாழ்க்கை, அந்த வாழ்க்கையினுடைய பாதைகள், ஒவ்வொரு நாளும் நம்ம எடுக்கிறதான முடிவுகள், நடக்கிறதான விதத்தை அது குறிக்கிறது வழிகள் என்று சொல்கிற வார்த்தை. நம் வழிகளை ஏன் நம்ம கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு 5 காரியங்களை நம்ம பார்த்து நிறைவு செய்வோம். ஒன்று, வழிகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்பட. நீதிமொழிகள் 16:3 எப்படி வாசிக்கிறோம்? உறுதிப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறது என்று சொல்லி அர்த்தம். 16:3 நீதிமொழிகள்ல, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஆங்கிலத்தில் he will establish your plans அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எஸ்டாப்ளிஷ் அப்படின்னு சொல்லும்போது அது ஆண்டவர் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். நம்முடைய யோசனைகள், நம்முடைய பிளான் ஆண்டவருக்கு நம்ம சப்மிட் பண்ணும் பொழுது, அவரை நம்பி அந்த காரியத்தை செய்யும் பொழுது அவைகளெல்லாம் ஆண்டவர் எஸ்டாப்ளிஷ் பண்றார், உறுதிப்படுத்துவார். அப்ப ஏன் நம்முடைய அனுதின நாட்களுடைய காணப்படுகிற ஒவ்வொரு வழியையும் பிளானையும் ஏன் ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கணும்னா அவைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக. இரண்டாவதாக, வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ண.
நம்முடைய பிளான் இருக்கலாம், நம்முடைய விருப்பம் காணப்படலாம், ஆனா அதெல்லாம் வாய்க்கப்பட வேண்டும் அல்லவா? அந்த காரியத்துக்காக சங்கீதம் 37:5 வாசிக்கிறோம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ரொம்ப அழகான வார்த்தை. நாம் அல்ல, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். நாம செய்ய வேண்டியதான எதிர்பார்க்கப்படுகிறதான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மிடத்துல எதிர்பார்க்கப்படுகிற காரியம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி. மூன்றாவதாக நம்ம ஏன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொன்னால், வழிகள் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட. நீதிமொழிகள் 16:7 எப்படி வாசிக்கிறோம், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். அப்போ ஒருவனுடைய வழிகள் எப்பொழுது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும்? அவர் அந்த வழிகளை செக் பண்ணணும். அந்த வழிகள் சரியா இருந்தா அவருக்கு பிரியமா இருக்கும்ல. அப்ப நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு நம்ம ஒப்புவிக்கும் பொழுது அது சரியா இல்லைன்னா கர்த்தர் என்ன பண்ணுவாங்க? சொல்லுவாங்க, வழிகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்ப எப்பொழுது நம்முடைய வழிகள் பிரியமாய் இருக்கிறதோ அப்பொழுது கர்த்தர் நம்முடைய சத்துருக்களும் நம்மோடு கூட சமாதானம் ஆகும்படியாக அவர் செய்வார் அப்படின்ட்டு வாசிக்கிறோம். அதை நம்ம ருசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து ஆண்டவர் அது சரியில்லைன்னு சொன்னா அதை நம்ம கரெக்ட் பண்ணி ஆண்டவர் விரும்புகிறபடி அந்த வழிகளை அமைத்துக் கொள்ளும் பொழுது அந்த வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தார். அதனால்தான் வழிகள் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட என்று சொல்லி சொன்னேன். நான்காவதாக, வழிகளில் நாம் இடராமல் இருக்க, நம்முடைய பாதையில நம்ம ஒரு பிளானை நிறைவேற்ற நம்ம முயற்சி செய்கிறோம் அல்லவா? அந்த பாதையிலே கர்த்தரை நம்புகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அவரால் அங்கீகரிக்கப்பட்டு ஓடுகிறோம், கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார், எல்லாம் சரி. ஆனால் அந்த வழியில இடராமல் இருக்கும்படியாக நாம் என்ன பண்ண வேண்டும்னா வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்பது அவசியம், அடிப்படையான காரியம். நீதிமொழிகள் 3:26 இப்படி வாசிக்கிறோம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்முடைய கால் சிக்கி கொள்ளுகிறது என்று சொன்னால் வழியிலே இடறுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். அந்த பிளானை நிறைவேற்ற முடியாதபடி நம்ம சிக்குகிறோம் என்பதுதான் கால் சிக்கி கொள்ளுகிறதான காரியம். அப்ப கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். அடுத்து எப்பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமொழிகள் 3:26 நான் வாசித்தேன். அதற்கு மேல இருக்க சில வசனங்களை மாத்திரம் வாசிக்கிறேன். என்ன அப்படின்னா, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. தேவனிடத்திலிருந்து நம்ம பெற்றிருக்கிறதான போதனைகள், டீச்சிங்ஸை நம்ம மறக்கக்கூடாது. அது நம்ம இருதயத்திலே வைத்து நம்ம காக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது 5-6 வசனங்களை நீங்க பார்ப்பீங்கன்னா, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று இன்னொரு ஆலோசனை. ஒரு மனுஷன் தன்னுடைய சுய புத்தியின் மேல எப்ப சாய்வான் அப்படின்னு நீங்க சிந்தித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம மேல அதிக நம்பிக்கையை நம்ம வைக்கும்போது, we are capable அப்படின்னு நினைக்கும் போது, நம்ம உண்மையிலேயே இன்டெலிஜென்ட்டாக இருப்போம். அதை நிறைவேற்றக்கூடியதான சோர்சஸ்லாம் நம்ம காணப்படும் போது நம்ம மேலே நம்ம நம்பிக்கையை வைத்து செயல்படுவோம். அப்போ புத்திமானாய் காணப்படுகிறவனுக்கு ரொம்ப சிம்பிளா தன்னுடைய சுய புத்தியின் மேல அவனுக்கு நம்பிக்கை உண்டாகும் அல்லவா? ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன் சுய புத்தியின் மேல நீ சாய்ந்து விடாதே, முழு இருதயத்தோட கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்து உன் வழிகளெல்லாம் நீ வந்து அவரை நினைத்துக்கொள் என்று சொல்லி, கர்த்தர் வந்து நம்முடைய வழிகளை அங்கீகரித்திருக்கிறார். அந்த வழியின்படிதான் அந்த காரியங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், ஓடுகிறோம். ஆனாலும் கூட இந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் சுய புத்தியில டிராவல் பண்ணாத, அந்த வழியில அதை நிறைவேற்ற பார்க்காத அப்படின்ட்டு சொல்லுகிறதான அழகான ஒரு ஆலோசனை. அடுத்தது 7வது வசனத்துல வாசிக்கிறோம், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அடுத்ததான அதுல காணப்படுகிற ஆலோசனை என்னன்னா, உன்னை நீ ஞானி என்று எண்ணாதே. நம்ம ஞானவான்கள் கிடையாதா? பார்த்தீங்கன்னா நம்ம ஞானிகள் தான். கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்க ஞானத்தினாலே நம்ம செயல்படுகிறோம். ஆனா ஒருபோதும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிளான் எல்லாம் நம்ம நிறைவேற்றும் பொழுது, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நிறைவேற்றும் பொழுது, நாம நம்மளை ஞானி என்று என்ன பண்ணிடக்கூடாது, எண்ணி விடக்கூடாது. நிறைய விஷயங்களை பார்த்தோம்ல, கர்த்தர் அதை உறுதிப்படுத்துறாரு, வாய்க்க பண்றாரு, இடராமல் இருக்க உதவி செய்யறாரு. அந்த பிளானை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது, அதுதான் வழிகள் நடத்தும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய ஞானத்தின் மேல என்ன பண்ணக்கூடாது. இது எழுதுறது பார்த்தீங்கன்னா மிக பெரியதான ஒரு ஞானி இது வந்து பார்த்தீங்கன்னா எழுதுகிறார். அப்போ உன்னை ஞானி என்று எண்ணாதே அப்படி என்று சொன்னால், இந்த காரியத்தை நிறைவேற்றி முடிக்கிறதற்கு என்னுடைய ஞானம் போதுமானது அல்ல, என்னுடைய பலன் போதுமானது அல்ல என்கிறது ஒருபோதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறந்துடக்கூடாது. எல்லாம் when things goes well அப்படி சொல்லுவாங்கல்ல, when everything goes well அப்படின்னும் போது கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, நான் ஞானவான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அப்ப இந்த காரியம் முடிய வேண்டும் என்று சொன்னால், எல்லாம் நல்லபடியாக தான் நடக்குது, ஆனாலும் இது வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், முடிவை சந்திக்க ரிவார்டை நான் பெற வேண்டும் என்று சொன்னால், நான் என்ன ஞானி என்று சொல்லி நினைக்கக்கூடாது. நினைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு கர்த்தர் வந்து பெரியவராக தோன்ற மாட்டார். கர்த்தர் பின்னின்று இந்த காரியங்கள்லாம் செய்கிறதாக நமக்கு தோன்றாது. ஆனால் அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு ஆலோசனை, உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. இப்படி நீ செய்யும் பொழுது உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் காப்பார் என்று சொல்லி அப்பதான் 26வது வசனம் அதுல வருகிறது. ஐந்தாவதாக, உன் பாதம் இடராமல் உன்னை காப்பார், அதை நீ காண்பாய். இதுதான் கர்த்தர் கொடுக்கிறதான ரிவார்டு. நீ இப்படியாய் காணப்படும் பொழுது உன் பாதம் இடராமல் உன்னை காப்பார், அதை நீ காண்பாய். 1 சாமுவேல் புஸ்தகம் 2:9 இப்படி வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 2:9, அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார், அப்படின்னா இடராதபடிக்கு காப்பார் என்று அர்த்தம். துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள், பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை பாதுகாக்கிறதை நாம வந்து பாத்தீங்கன்னா விட்னஸ் பண்றது மாத்திரமல்ல, துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள். அப்படி கர்த்தரை நம்பாதபடி தன்னுடைய சுய புத்தியை சார்ந்து கொண்டு காரியங்களை செய்கிறவர்கள் இடறுகிறதையும் அவர்கள் மௌனமாகிறதையும் அமைதலாகிறதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். பலத்தினாலே ஒருவனும் மேற்கொள்வதில்லை என்று சொல்லி ஒரு 5 காரியங்களை நம்ம மனதிலே வைப்போம். கர்த்தர் தாமே வழிகளில் எல்லாம் நம்மை தம்முடைய வார்த்தையின்படியே காப்பாராக. கண்களை மூடுவோம். எங்கள் அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, அருமையான வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்களுடைய வாழ்நாளெல்லாம் கர்த்தாவே உம்மை நாங்கள் இவ்வண்ணமாக பற்றி கொள்ளும் போது எங்களுடைய வழிகளை உமக்கு ஒப்புவித்து உம்மை நம்பி நாங்கள் நடக்கும் பொழுது நீர் கர்த்தாவே நாங்கள் இடராதபடி காத்து அந்த காரியத்தை கர்த்தாவே நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடினால் அதெல்லாம் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று கர்த்தர் நீர் செய்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படியாய் கர்த்தாவே இந்த மாதம் முழுவதும் அல்ல, நாங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த பூமியிலே ஆண்டவரே நாங்கள் வாழ்கிற போதெல்லாம் என்றென்றைக்கும் உம்மை நம்பி எங்களுடைய அனுதின வாழ்க்கையை வழிகளை உமக்கு சமர்ப்பித்து நாங்கள் நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. அதையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கிறதை கண்டு ஆண்டவரே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து நன்றி செலுத்த நம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.